முத்தழகோட சித்தி எல்லா ஏற்பாடும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை எல்லாமே ரஜினா பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு, என் பொண்ணு வருவா, வந்தோடனே மேக்கப் எல்லாம் சூப்பராக இருக்கணும், நல்லா இருக்கணும், சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க, எல்லாமே நல்லா பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. எல்லா ஏற்பாடுமே நல்லா இருக்கணும், சாப்பாடு முதல் கொண்டு எல்லாமே சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வராங்க முத்தழகு, பூமி ரெண்டு பேருமே வராங்க. வந்தவுடனே அவங்கள வரவேற்கிறதுக்காக அமுதன், ஸ்வேதா, பேச்சு எல்லாருமே வாசல்ல நிற்கிறாங்க. வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சலியும் வராங்க. அஞ்சலி சூப்பராக பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு வராங்க. ஆனால் முத்தழகு கல்யாண சாரி மட்டும் கட்டிட்டு வராங்க. சூப்பராக வராங்க. வந்தவுடனே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எல்லாம் எடுக்கிறாங்க. ஆரத்தி எல்லாமே எடுத்து சூப்பராக உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. முத்தழகு, பூமி ரெண்டு பேருமே. அஞ்சலி நிற்கிறாங்க. என்ன அஞ்சலி, உனக்கு யாரும் இல்லை நினச்சிட்டியா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி ஆரத்தி எடுக்கிறாங்க. எடுத்துட்டு சொல்கிறாங்க, எல்லார் கண்ணும் போகணும், போமா போ அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக குழந்தை நீ பெத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சலியை கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா சூப்பராக இருக்குது டெக்கரேஷன் எல்லாமே, அந்த போட்டிருக்க இது எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்கம்மா, சோஃபாலாம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா பண்ணியிருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. இது மட்டுமா, எல்லாத்துலேயும் உனக்கு பெஸ்ட்டாக தான் நடக்கும், மேக்கப் கூட சூப்பராக சொல்லியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் எல்லா வரிசையும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே போயிட்டு அஞ்சலி மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து போகிறாங்க முத்தழகு. போன உடனே கீழே ஒரு மண்ணக்கட்டை மாதிரி போட்டுட்டு அது மேலே துணி போட்டு உட்கார சொல்கிறாங்க. அப்படியே இங்கேயும் அங்கேயும் பார்க்குறாங்க ரெஜினா. அப்படியே சுற்றி உட்கார சொல்கிறாங்க. அதே மாதிரி உட்கார்றாங்க. உட்காந்துட்டோன்னே கூட பூமியும் உட்கார வைக்கிறாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து எல்லாமே சூப்பராக சடங்கு எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே அஞ்சலிக்கு அவ்வளோ கோவம் வருது. அமைதியாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க முத்தழகோட சித்தி, இங்கே பாருங்க, என்னோட பொண்ணுக்கு தான் எல்லாமே கிடைக்க போகுது, அதுவும் பெருமை மரியாதை பேச்சி அம்மாவோட எல்லாமே கிடைக்க போகுது, அவங்க போடுற வளையல் கூட என் பொண்ணுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அஞ்சலிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ரெஜினாக்கும் கோவம் வருது. என் பொண்ணுக்கு மட்டும் எதுவும் குறையில்லை, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும், நாங்கள் எப்படி சீர் வைக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சீரையும் கொண்டு வந்து அடுக்குறாங்க. அப்போ அங்கேருந்து வராரு, சீரு எல்லாமே எடுத்துகிட்டு வராரு. பார்த்தீங்களா என் மாமான்ற முறையில் இவர் எவ்வளோ ஜுவல்ஸ் எடுத்து வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஜுவல்ஸ் எல்லாமே கீழே வைக்கிறாங்க. நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன் தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட சொல்கிறாங்க. எல்லா உரிமையும் கிடைக்கணும் அஞ்சலிக்கு, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்களோட பேச்செல்லாம் இங்கே எடுபடாது, புரியுதா, எல்லாமே முத்தழகுக்கு தான், நாங்கள் அஞ்சலிக்கெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. சரி, முதுகு நீர் ஊற்றணும்ல, வாங்க அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதுமா அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. அதுவா, அங்கே ரெண்டு தண்ணி வச்சுருக்கோம்ல, அது மேலே கை வச்சுப்பாங்க, அவங்க அப்படியே குனிஞ்சே இருக்கணும், வாழை இலை வச்சு அதில் வந்துட்டு பால்லாம் ஊற்றுவோம், அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லைம்மா, எவ்வளோ நேரம் முத்தழகு குனிஞ்சிருக்கும், ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாங்க. எனக்கே நீங்கள் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கேட்குறாங்க. இல்லை ஸ்வேதா, உனக்கு பண்ணலாம்னு நினச்சோம், ஆனால் உங்கள் அம்மா இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க.
சரி இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், அப்போ தான் குழந்தை நல்லபடியாக பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகோட சித்தி சொல்கிறாங்க. சரி சரி பேசுறதுலாம் விடுங்க, நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் முடியுமா, இல்லை வேணான்னா விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இல்லைங்க என்னால் அதெல்லாம் பண்ண முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. சரி முத்தழகு அப்படியே குனிய வைக்கிறாங்க. குனிஞ்சு ரெண்டு குடத்துல கை வச்சுக்க சொல்கிறாங்க. அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முதுகு மேலே வாழை இலை வைக்கிறாங்க. சரி இந்த பாலாடையில் இருக்க பால் எல்லாமே ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து ஊற்றுறாங்க. அப்படியே ஊற்றும் போது அப்படியே வழிஞ்சு போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க முத்தழகு. ஆனால் பூமி மட்டும் யோசிக்கிறாரு, ஐயோ பாவம் இவ்வளோ நேரம் குனிஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது ரெஜினாக்கும் அஞ்சலிக்கும் பயங்கரமாக கோவம் வருது. எல்லாமே அவளுக்கு தான் பண்ணுறாங்க, என் பொண்ணுக்கு இங்கே எதுவுமே பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அஞ்சலி ஒரு மாதிரி பயங்கரமாக கோவத்தோடு இருக்காங்க. எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க முத்தழகுக்கு. முத்தழகு குனிஞ்சிட்டு இருக்கும்போது பூமி கேட்குறாரு, உங்களால் முடியுதா, வேணானா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே எல்லாமே பண்ணி முடிச்ச உடனே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து அதே மாதிரி வச்சு நலங்கெல்லாம் வைக்கிறாங்க. எல்லாருமே வளையல் எல்லாமே போடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க போடும்போது ரொம்ப சந்தோஷமாக போடுறாங்க. இது எல்லாத்தையுமே அஞ்சலி பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க வாங்க அடுத்து வாங்க, ஒவ்வொருத்தராக வாங்க, அழகாக நலங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நலங்கு எல்லாமே வைக்கிறாங்க. பூமிக்கும் வைக்கிறாங்க, முத்தழகுக்கும் வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க சித்திக்கு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நான் இப்படி தான் என் பொண்ணை பார்க்கணும்னு நினச்சேன், என் பொண்ணோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாயிடும்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் பரவாயில்ல, எல்லாமே எனக்கு அந்த கடவுள் நல்லபடியாக தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷமாக இருக்காரு. அவங்க சித்தி எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலியோட கூட அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நல்லா பண்ணுங்க பண்ணுங்க, உனக்கு சாப்பிட்ற கடைசி சாப்பாடு இதுதான், அந்த சாப்பாட்டில் நான் கண்டிப்பாக இதை கலந்துறேன், இனிமேல் உனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க ரெஜினா. அப்போ அஞ்சலி பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஏக்கமாக பார்க்குறாங்க. அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு மட்டும் எந்த மரியாதையுமே இங்கே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.